ஓகே, இப்போ நாம் வந்து
அதாவது இப்போ நாங்க எப்படி எதுக்கு உட்காந்துருக்கோம்னா கண்டென்ட்டே தெரியாம உட்காந்துருக்கோம்.
ஏய், என்கிட்ட ஒரு கண்டென்ட் இருக்கு, நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
என்ன
அதாவது எங்க அண்ணன் பாத்தியா, D50
யார் உங்க அண்ணன்?
ஆ
Rayan செம்மையா இருந்துச்சா? அடுத்த படம் பாரு, தெலுங்கு டைரக்டர் குபேரா.
ம் ஆ
அதுக்கப்புறம் படம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்ன போச்சுன்னு சொல்லிட்டு.
அப்படிதான் தெலுங்கு டைரக்டரை கூப்பிட்டு வந்து வாரிசு எடுத்தாங்க. பாத்தீங்களா அந்த படம் எப்படி போச்சுன்னு?
அது வேற, இது வேற. அப்ப என்ன விஜய் ஃபேன் நீ மட்டம் தட்டுறியா? விஜய மட்டம் தட்டுறியா?
இல்ல நான் அப்படிலாம் எதுவும் சொல்ல வரல. ஐயோ இதெல்லாம் கட் பண்ணிடுங்க. இது தெரியாததை தெரிஞ்சுக்கோ.
புரியாததை புரிஞ்சுக்கோ.
உங்களுக்கு இன்னொன்னு தெரியுமா? இதுக்கப்புறம் அவர் நடிக்க மாட்டார் தெரியும்ல dhanush?
ஏன் எங்கேயாவது வெளில போயிட்டு வரா போறா?
ஆமா, வெளியூர் போயிட்டு பங்களால இருக்கு 10 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு வர போறாரு.
அப்படிலாம் கிடையாது.
போயோ,
போயஸ் கார்டனு.
ப்ரொடியூசர்ஸ் அங்க அவர் நடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஏன்டா? ஏய், அவன் என்ன ஆக்டர் அவரு?
என்ன ஆக்டரு, என்னடா ஆக்டரு, ஆக்டரு
அவரு என்னங்க எப்படி பேசுறீங்க?
2
அவர் நல்ல
அவ்வளவுதான்.
நேஷனல் அவார்டு.
ஆக்டர் தான்.
யாரும் இல்ல சொல்லடா,
கமலே 3 நேஷனல் அவார்டு தான், dhanush 2 நேஷனல் அவார்டு.
நான் இப்ப ஆக்டர் இல்லன்னே சொல்லடா, அவர் ஆக்டர் தான்டா. என்ன ஆக்டர் தானடா கேட்டேன்.
இதுவும் ஒன்னா.
என்ன இதுவும் இதுவும் ஒண்ணுன்னா கமலுக்கு அப்புறம் எல்லாத்தையும் செய்யறது dhanush தான்.
ஏ இல்லப்பா, ஆக்டிங் விஷயத்துல எல்லாம் dhanush எல்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன். அவர் நல்லா தான் நடிப்பார்.
அதெல்லாம் வந்து நல்லாவே பண்ணக்கூடிய ஒரு விஷயம்.
ஆ
சோ எதுக்காக அவரை வந்து தடை பண்ணி வச்சிருக்காங்க?
ஏன் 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 டிவி அப்படி சொல்ற? ஏன் அப்படி?
அதாவது இவர் என்ன பண்ணிருக்காரு, ஆஃப்டர் ராயன் வந்து டக்கு டக்கு டக்குன்னு ப்ரொடியூசர்ட்டெல்லாம் போயிட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு இருக்காரு. இது இல்லாம புதுசா ஒரு கதை வாங்கி அந்த கதை அவருக்கு பிடிச்சி போயிட்டு இப்போ அது வந்து ஷூட்டுக்கே வந்து டேட் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்தேன், அது எங்க அப்படின்ற மாதிரி நிறைய ப்ரொடியூசர்ஸ்லாம் சேர்ந்து பேசி இப்போ ப்ரொடியூசர் சங்கமே ஒன்று கூடி dhanush ஐ வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்க நடிக்க கூடாது.
அப்போ இப்போ டைரக்ஷன் பண்ணிருக்காரு அந்த படம் ரிலீஸ் ஆகுமா? நிலவுக்கு என் மேல என்னடி கோபம்னு சொல்லிட்டு Dhanush direction, GV Prakash music.
யார் அது டைரக்ஷன்?
எப்போ வருது?
எப்போ வருதா? இல்ல அவர் படமே இதுக்கப்புறம் எப்போ வரும்னு தெரியல. அப்படி ஒரு நிலைமையில போயிட்டு
அந்த ஒரு
என்னடா இப்படி
இருக்கு.
நிலை.
கலாய்க்கிறீங்க எங்க அண்ணனை?
ஆமாண்டா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அவராதானே உருவாக்குனாரு.
ம் சரி, தனுஷன் பொதுவா சொல்ல முடியாது. இப்போ இருக்கிற பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாருமே அதான் பண்றாங்க.
சோ தயாரிப்பாளர் சங்கத்துல இருந்து என்னென்ன சொல்ல வராங்கன்றது
ஒரு இப்பதான் தயாரிப்பாளர் சங்கமே முழிச்சிருக்காங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
மனுஷ வாழ்க்கையில என்ன அடங்கிருக்குன்னு கேட்டீங்களா, அதை தாண்டா சொல்லிக்கிட்டு இருக்கேன். யாரா அவன்?
ஸோ நான் நிறைய பேசிட்டேன்னா
செம்ம.
இல்ல இல்ல, அப்ப அவங்க தயாரிப்பாளர் சங்கங்கள் வந்து என்ன எதுக்காக வந்து இப்படி ஒண்ணு நடத்துறாங்க? சோ இதனால பெரிய பட்ஜெட் உள்ள படத்துக்கும் சின்ன பட்ஜெட் உள்ள படமும் எவ்வளவு அடி வாங்குது. ஏன்னா திடீர்னு ஒரு ப்ரொடியூசர் வந்து லேண்டை வித்தோ ஏதோ ஒண்ணு இப்போ வரைக்குமே கூட ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவோம் அப்படின்ற பட்சத்துல வர ஒரு படம்லாம் பண்ணி முடிச்சுட்டு இப்ப ரிலீஸ் பண்ண முடியாம ஷூட் போக முடியாம அப்படி இருக்கிறப்ப இப்ப அவருக்கு ஏறும். சோ அதை எப்படி பேலன்ஸ் பண்ணிருக்காங்கன்றதுக்காக ஒரு ரூல்ஸை கொண்டு வர போறாங்க. சோ அதை பத்தின டீடைல்ஸ் வந்து நம்ம டேரக்டர் சொல்லுவாப்ல.
என்ன டக்குன்னு கோத்து விட்டாங்க. கண்டென்ட் தெரியாம தான் இங்க உட்காந்துருக்கேன் நானும். மேலோட்டமா ஒரு விஷயம். ஆக்சுவலா என்ன ஆயிடுச்சுன்னா, ஃப்ரம் இந்த கேஸ் வந்து இப்போ தனுஷ்காக ஆரம்பிக்கல, இது வந்து விஷால்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கு. அவர் வந்து நிறைய படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டு நல்ல படமா வந்துச்சுன்னா அதுக்கு வந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. ஸோ இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்பவே வந்து தயாரிப்பாளர்கள் சங்கம் வந்து கேஸ் கொடுத்து அது வந்து ஒரு இஷ்யூ ஆகி, நீங்க உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், விஷால் வந்து வரணும், கேஸ் ஆஜராகணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு 2-3 இஷ்யூ நடந்தது. ஸோ அவரை தொடர்ந்து தனுஷும் இப்போ அதே பண்றாரு. அது இல்லாம நிறைய செலிபிரிட்டிஸ் இதே பண்ணிட்டு இருக்காங்க. டாப் செலிபிரிட்டிஸா இருக்கிற நிறைய பேர் வந்து வர ப்ரொடியூசர்ட்டெல்லாம் வந்து அட்வான்ஸ் வாங்கிட்டு ஹோல்ட் பண்ணிடுறாங்க. இது வந்து தொடர்ந்து வரனால ப்ரொடியூசர்ஸ் நிறைய பேருக்கு லாஸ் ஆகுது. அட்வான்ஸ் கொடுத்துட்டு படம் நடக்கல அப்படின்னா அது எவ்வளவு கஷ்டம்ன்றது சினிமா ஃபீல்ட்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ ப்ரொடியூசர்ஸ் அங்கெல்லாம் ஒண்ணு கூடி நமக்கே நடந்தது, நமக்கே நடந்தது.
ஏன் நமக்கே தெரியுமே.
அந்த வேதனை இருக்கே.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஸோ அந்த மாதிரி இப்போ கரண்டா ப்ரொடியூசர்ஸ் அங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருத்தவங்க கிட்ட வாங்கிட்டா அந்த படம் முடியிற வரைக்கும் வேற யார்கிட்டயும் பேசக்கூடாது, வேற எந்த ப்ரொடியூசர்ட்டையும் கேட்கக்கூடாது.
கரெக்ட் கரெக்ட்.
மோர் லைக் இது வந்து ஒரு ஹாலிவுட் ஸ்ட்ரக்சர்னே கூட சொல்லலாம். ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து ஒரு ஆக்டர் அப்ரோச் பண்ணி இத்தனை வருஷத்துக்கு நீங்க எங்க கிட்ட தான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கையெழுத்து வாங்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வேற எங்கேயுமே அவங்க நடிக்க முடியாது. நீங்க பார்த்துருந்தீங்கன்னா அவெஞ்சர்ஸ் கேஸ்ட் எல்லாம் வந்து ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்க்கு வந்து வேற எந்த படத்துலயுமே நடிச்சிருக்க மாட்டாங்க.
ஆமா,
அந்த 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்க்கு அவங்க வந்து அங்க கான்ட்ராக்ட் போட்டிருப்பாங்க. நம்ம ஊர்லயே கூட நீங்க எஸ் எஸ் ராஜமௌலி ஃபிலிம்லாம் பார்த்துருந்தீங்கன்னா 5 இயர்ஸ்க்கு அவர் கான்ட்ராக்ட் கொடுத்தாருன்னா வெளியே போகவே முடியாது.
ஆமா, அதுதான் அந்த கல்கி படத்துல கூட வந்து ராஜமௌலியோட
கல்கில ரீசெண்டா ராஜமௌலி அடுத்தவா இன்னொரு 10
சொல்லியிருப்பாரா வந்து?
10 வருஷம்
10 வருஷம் போடுறான்.
வருஷம் வச்சு பேசுறேன் அப்படின்ற மாதிரி இல்ல.
அடே எப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனப்போ.
ஸோ அதுதான். இதை வந்து இப்போ வந்து எல்லாருமே வந்து ஃபார்மேட் பண்ண போறாங்க. இதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எடுத்துட்டாங்க, ஒரு ஆக்டரை எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த ஆக்டரை வந்து அவங்க மட்டும்தான் த்ரூ பண்ணிப்பாங்க. ஸோ இப்படி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இது இல்லாம வந்து ஓடிடி வந்தனால நிறைய தேட்டர் ஓனர்ஸ் வந்து அடி.
அது ஒரு மிகப்பெரிய ஒரு லாஸ் தான். பட் ஆனா
அது எப்படி நீ லாஸ்ட்னு சொல்ற? இப்போ பெரிய பெரிய ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் வந்து தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணிடலாம் ஈஸியா.
ஆமா
நம்மள மாதிரி சின்ன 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 படங்கள் எடுக்க ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்ல சின்ன ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, தியேட்டர்ல போய் ரிலீஸ் பண்ண முடியாத பட்சத்துல இருக்கிறவங்க அவங்க ஓடிடி தானே பிளாட்ஃபார்மா போறாங்க.
அண்ணா நான் ஒரு கேள்வி கேட்கவா?
கரெக்ட் தான்.
இதே ஓடிடி பூம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எத்தனை சின்ன சின்ன படங்கள் தமிழ் சினிமால வந்தது, அதுவும் தேட்டர்ல ரிலீஸ் ஆச்சு. நீங்களே யோசிச்சு பாருங்க.
இது எத்தனை படங்கள் வந்ததுன்னு கேக்குற, எத்தனை படங்கள் ஒன்னும் ஹோல்ட்ல இருக்குன்னு நான் கேட்பேன் திருப்பியும்.
ஆக்சுவலா லாஸ்ட் 5 இயர்ஸ்ல மட்டும்தான் 300 ஃபிலிம் பிளாக் ஆச்சு.
ஆமா.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரிலீஸ் ஆச்சு. How is that possible?
சொல்லு.
சோ
இப்போ ஓடிடின்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருந்தோம், ஓடிடிலயும் வராம தியேட்டருக்கும் வராம.
நீ யோசிச்சு பாரு, இப்ப நம்மளே நம்ம ஒண்ணு போனோம் ஓடிடிக்கு போறப்ப ஓடிடில அவைலபிள் இல்ல. சோ அதை தவிர்த்து போறப்ப என்ன பண்றாங்கன்னா ப்ரொடியூசர் சைடுல இருந்து இல்ல எதுக்குங்க தேவையில்லாம நம்ம ஓடிடி நம்ம அதுக்கு கூட காசு போட்டு தேட்டருக்கே ரிலீஸ் பண்ணிடுவோன்ற மைண்ட் செட்டுக்கு இப்போ ஒவ்வொருத்தரும் வந்துட்டாங்க. அப்ப ஓடிடியை அப்ரோச் பண்றது ஒரே காரணத்தினால மட்டும்தான் வந்து என்ன ஆகுதுன்னா தேட்டர்ல போற மூவிஸ் எல்லாத்தையும் பிளாக் ஆகுது. இவங்க அப்ப நம்ம ஒரு செலவு பண்ணி வச்சிருந்திருப்போம், ஒரு ப்ரொடியூசரா ஒரு டைரக்டரா நம்ம ஒரு விஷயம் சொல்லி யோசிக்கிறப்ப ஓடிடில போடுறப்ப அது 1008 ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு, புரியுதா? தேட்டருக்கே ஃபார்மாலிட்டி முடிச்சுட்டு கியூப்லாம் வந்துட்டு கியூ போயிட்டு சர்டிபிகேட் வாங்கிட்டு தான் வருது, ஓகேவா? பட் ஆனா நீ ஓடிடிக்கு போனதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு கொடுக்குறது இந்த குவாலிட்டி தான் வேணும்னு, இந்த எஃபெக்ட்ல தான் எனக்கு வேணும், இப்படிதான் இருக்கணும். ஒரு ஒரு எபிசோடு இதுல வெப் சீரிஸ் எடுக்கிறோம் ரொம்ப மோசம். ஒரு எபிசோடு எனக்கு இவ்வளவு டியூரேஷன் தான் இருக்கணும், இதுக்கு மேல போக கூடாது, இதுக்கு இது கண்டினியூட்டி கொடுக்கணும். ஏன்னா அவனே அப்ரோச் பண்றதுனால அவங்களுக்கு கொஞ்சம் இதுவாயிடுச்சு. இப்ப நீ சொன்ன மாதிரிதான் எவ்வளவு சின்ன படங்கள் வந்து ஓடிடி அணுகலாமேன்னு நான் சொல்றேன். எவ்வளவு சின்ன படங்கள் இருக்கிறப்ப ஏன் டைரக்டா ஓடிடில ரிலீஸ் ஆக முடியல?
சரி, பேசிக்கா ஒரு பாயிண்ட் அப்படிதான். ஸோ இது இல்லாம லாஸ்டா இந்த வருஷம் 2024ல மட்டும் இத்தனை மாசத்துல ரிலீஸ் ஆன படங்கள்ல ஃபிளாப் ஆன படங்கள் தான் அதிகம்.
எடி செருப்ப நாய பார்த்து சப்ப செருப்புங்கிற பிச்சு விடுவோம் பிச்சாமா. இருடா மச்சான், பேசுறேன், என்னடா தப்பா பேசிட்டு நானு?
போட்ட காசை கூட எடுக்காம போன படங்கள் தான் அதிகம்.
அதாவது
ஆனா ஒரு நிமிஷம், ஆனா அதே தமிழ் சினிமால இதே தமிழ் ஆடியன்ஸே மலையாள படங்கள், அதுவும் ஸ்மால் பட்ஜெட் படங்களை தூக்கி வச்சு கொண்டாடி அந்த படங்களை 100 crores 50 crores வரைக்கும் ரீச் பண்ண வச்சிருக்காங்க. ஸோ வை இது ஏன் இந்த பார்ஷியாலிட்டி ஏன் வந்தது? இது எல்லாமே
ஏன் நம்மளோட படத்தை நம்மளே ஓட வைக்கலாமே. நீ சொல்ற மாதிரி நம்மளோட படத்தை எதுக்கு அங்க இருந்து போயிட்டு இது பண்ண வைக்கணும்?
சி அதுக்காக மலையாள படங்கள் தப்புன்னு நான் சொல்ல வரல. இதை கொண்டாடுற அளவுக்கு ஏன் இதை விட்டுறாங்க அப்படின்றதுதான் கேள்வி. அது இல்லாம 300 படங்கள் ஹோல்ட் ஆகிற அளவுக்கு என்ன காரணம் வந்துருச்சு? டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேல தப்பா, ப்ரொடியூசர்ஸ் மேல தப்பா, இல்ல அந்த டேரக்டர்ஸ் மேல தப்பா, யார் மேல தப்பாச்சு, எதனால 300 படங்கள் ஹோல்ட் ஆச்சு அப்படின்றத ஒரு கேள்வி இருக்குல்ல. இதுல பெரிய பெரிய டேரக்டர்ஸோட படங்களும் மாட்டி இருக்கு.
நிறைய படங்கள்லாம் வந்து அப்படியே போய் மூவ் ஆன் ஆகி அப்படியே வந்து பாதியிலே ஸ்டாப் ஆகி நின்று இது எல்லாமே நடந்திருக்கு. இது எல்லாமே எங்க ஒரு இதுனா ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு ஸ்டேஜுக்கு போயிட்டதுக்கு அப்புறம் ரேட்டை ஃபிக்ஸ் பண்றாங்க பாரு. ஸோ நான் நடிச்சிட்டேன், ஒரு படம் நடிச்சிட்டேன். அந்த படம் நான் 50 கோடியில நான் நடிச்சு முடிச்சேன் பட்ஜெட்டு. பட் 100 கோடி கலெக்ஷன் எனக்கு கொடுத்துச்சு. அப்ப அடுத்தது அந்த 50 கோடிக்கு அப்ப அவன் 2 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினவன் 100 கோடி கலெக்ஷன் ஆச்சுன்றப்ப அடுத்த படத்துக்கு அவன் போறப்ப 2 கோடியில இருந்தவன் அவன் 10 கோடி கேட்கறான்.
அப்ப எங்கன்னா இப்ப அந்த 10 கோடி கேக்குறான்னா அத குடுக்கிற தயாரிப்பாளர் மேலயும் தப்பு.
ஏன் குடுக்கணும்?
ஏன் கொடுக்கணும்? என்னால் அவன் அவைலபிள் 2 கோடி தானே, 2ல இருந்து வச்சுக்கோ, ஓகே நீ இப்பட கொடுத்த ஓகே, ரொம்ப ஒண்ணு. இப்பெல்லாம் ஒரு படம் 2 படம் ஹிட் ஆனாலே ஒரு ஹீரோவா இருந்தாலும் சரி ஒரு டைரக்டரா இருந்தாலும் சரி அவங்க எல்லாம் வந்து பிக்ஸ் பண்ணிடுறாங்க ரேட்டை. சோ அப்ப ரேட்டை பிக்ஸ் பண்றப்ப ஒரு தயாரிப்பாளர் சங்கம் வந்து தயாரிப்பாளர் ஒவ்வொருத்தருமே வந்து வேற வேற வழி இல்ல, சரி ஏதோ ஒண்ணு கடனோட வாங்கி போட்டு எடுத்துருவோம், எடுத்துட்டோம்னா சீக்கிரமா ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு அந்த கடன் வாங்கணும்.
வழி இல்ல.
சோ எல்லா தயாரிப்பாளருமே கடன் வாங்கி தான் படம் பண்ண போறாங்க, ஓகேவா? அப்படி இருக்கிற ஒரு பட்சத்துல வந்து இப்ப வட்டி கட்டுறது சரி அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிட்டு போயிடலாம், அதுக்கப்புறமா வந்து சீக்கிரமா படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்றப்பதான் ஒவ்வொன்னா ஒரு ஒரு விஷயம் நடக்கிறப்ப நான் எனக்கு டேட் கொடுத்து போறப்ப இவன் சொன்ன மாதிரிதான் ஒரு எக்ஸாம்பிள். இப்போ ஒரு படத்துக்கு நான் டேட் கொடுக்குறேன்னா அதை ஃபுல்லா முடிச்சுட்டு அடுத்த டேட் கொடுத்தோம்னா இந்த தயாரிப்பாளருக்கும் பிரச்சனை இருக்காது, இந்த படத்துக்கும் பிரச்சனை இருக்காது, அந்த தயாரிப்பாளருக்கும் பிரச்சனை இருக்காது, அவனும் தேவையில்லாம வட்டி கட்டிக்கிறதால.
ம்.
ஏன்னா பெஸ்டா அட்வான்ஸ் நம்ம பாட்டுக்கு வருது வருது நம்ம மேல ஃபெமிலிசம் இருக்கு வருதுன்னு சொல்லிட்டு நிறைய அமௌண்ட்டை வாங்கி போட்டு வச்சுக்கிட்டு அப்பப்ப சூஸ் பண்றது வந்து தப்புன்றதான் இப்போ வந்து தயாரிப்பாளர் சங்கங்கள் வந்து சொல்லுது.
எஸ்.
இது வந்து dhanush அவர்களுக்குன்னு மட்டும் இல்ல, சோ குறிப்பிட்ட எல்லா பெரிய ஆக்டர்ஸுமே இப்ப எப்படி ஆயிப்போச்சுன்னா எல்லா ஆக்டருமே இப்படிதான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்குலாம் அவங்க வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க.
சோ இப்ப அவங்களோட சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப மொத்தமாவே மொத்த ஷூட்டுமே ஒரு 2 மந்த்ஸ்க்கு ஹோல்ட் ஆன் பண்ணணும்ன்ற ஒரு பிளான்ல போட்டுட்டு இருக்காங்க. அப்படி எல்லா படமும் ஷூட் கிடையாது, அதாவது சினிமா ஷூட் கிடையாது, சீரியல் ஷூட் கிடையாது, சீரியல் ஷூட் இருக்கா?
ஓடிடி சீரியல் ஷூட் இருக்கு. ஓடிடி.
சோ சினிமா ஷூட்டும் ஓடிடிக்கான பிளாட்ஃபார்ம் எடுக்கிறதும் பிளாக் ஆகி நின்னுச்சுன்னா அப்ப அதுல பாதிக்கப்படுறவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க.
அதுல எத்தன குடும்பங்கள்
நீ பெரிய ஆளுகளை பாக்குற, இப்ப 2 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினா 10 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கி நினைச்சு சேர்த்தானா, ஆனா ஒரு யூனிட்ல வேலை பாக்குறவன், ஒரு லைட் மேனுக்கு வேலை பாக்குறவன், ஒரு கேமரா டிபார்ட்மெண்ட்டுக்கு வேலை பாக்குறவன், ஒரு ப்ரொடக்ஷன்ல வேலை பாக்குறவன், பாத்திரம் கழுவுறவன், வேன் ஓட்டிட்டு வரவன், ஜெனரேட்டர் எடுத்துட்டு வரவன், சோ இந்த மாதிரி எவ்வளவு சின்ன சின்ன ஆளுங்களுக்கு வந்து சம்பளமே இல்லாம போயிடும். 2 மாசமே எதுவுமே இன்கமே இல்லாம எந்த ப்ரொடக்ஷன் உனக்கு சம்பளம் தரும்? எப்படி அவன் சர்வே பண்ணுவான்? உனக்கு இருக்கு, நீ பேசிக்கிற, வாங்கிக்கிற, எல்லாமே பண்ணிக்கிற. சோ உனக்கு இப்ப நீ கேமராக்கு முன்னாடி நின்னு திரையில தெரிஞ்சு உனக்கு ரசிகர்கள் வராங்க அப்படின்ற ஒரு பட்சத்துல நீ ஒரு ரேட்டை பிக்ஸ் பண்றது எல்லாமே ரைட்டு. ஆனால் இப்படி ரேட்டை பிக்ஸ் பண்றவங்க ஒவ்வொருத்தரும் ஏன் அந்த கேமராக்கு பின்னாடி அவ்வளவு யூனிட் வேலை செய்யுது? எதுக்காக?
மெனக்கெடுறாங்க.
ஏன் அதுல இருந்து ஒரு பங்கு ஏன் கொடுக்க கூடாது? இப்ப நீ ஒரு லாஸ் ஆச்சு, நிறைய ஒரு படம் கம்மி பட்ஜெட் வாங்கினா நல்லா ஹிட் ஆயிடுச்சு அப்படின்றப்ப தயாரிப்பாளர் சங்கமே வந்து இந்தாப்பா நான் இவ்வளவு கலெக்ஷன் ஆச்சு உன்னால்தான்ப்பா அப்படின்னு ஒரு கோடி ரூபாய் என்னமோ சம்திங் கொடுக்குறாங்கன்னா அவங்க திருப்பி வந்து இல்ல அதான் ஹிட் ஆயிடுச்சு, நெக்ஸ்ட் படம் பண்றப்ப நம்ம ஏன் அமௌண்ட் ஜாஸ்தி வச்சு கேட்போம், ஃபர்ஸ்ட் கேட்போம்.
அதிகமா கேட்போம்.
அப்ப என்ன பண்றாங்க தயாரிப்பாளர்கள் வந்து தயாரிப்பாளர்கள் மேலேயும் மிஸ்டேக் இருக்கு. ஏன்னா சரி வேற வழி இல்லை, இவனை வச்சு போட்டு நம்ம எடுத்துடலாம் அப்படின்ற பட்சத்துல ஒரு ஆர்டிஸ்ட் கேட்க, அதாவது ஒரு அமௌண்ட்டை வந்து ஒரு ஹீரோ வந்து பிக்ஸ் பண்றாப்ல, ஒரு ஹீரோயின் வந்து பிக்ஸ் பண்றாப்லன்னா அதை அங்கேயே கேட்கணும். இல்ல உங்க பட்ஜெட்டுக்கு என்னால பண்ண முடியாது அப்படின்னு விட்டுட்டு போனா எல்லாருக்குமே ஈக்குவல் ஷேர் இருந்துகிட்டே இருக்கும். நான் மொத்த பணத்தையும் தூக்கி ஹீரோக்கு கொடுக்குறேன், ப்ரொடக்ஷன் நான் வெளில வாங்குறேன்னா அப்ப அந்த பின்னாடி இருக்கிற யூனிட் அவங்களுக்கு சம்பளமே கம்மியா போகுது, அவனுங்கிட்ட இருந்து காசு கொடுக்கிற.
நீங்க சொல்ற மேட்ரு கரெக்ட் தான். ஏன்னா ஒரு படம் 1 கோடி ரூபாயில வந்து ஒரு படத்தை தயாரிக்கிறாங்கன்னா அது 20 கோடி ரூபாய் சம்பளம் வந்து சம்பளமாவே ஹீரோக்கு மட்டுமே போயிடுது. பேலன்ஸ் 30 கோடி தான் படமே எடுக்கிறாங்க.
அப்ப யோசிச்சு பாருங்க, அதுக்கு பின்னாடி ஒர்க் பண்ற ஒரு 100 பேர் 200 பேருக்கான சம்பளம் எங்க போகுது? அவங்க கிட்ட இருந்து ஒவ்வொரு ரூபாவா எடுத்துக்கிறீங்க.
ஜூனியர் ஆர்டிஸ்டா சம்பளம் தராம எவ்வளவு பேர் வராங்க. இன்ன வரைக்கும் சொல்லட்டுமா, VIP 2 படத்துல நான் கிரௌண்ட்ல போய் நின்னேன், 2 நாள் போய் நடிச்சேன், ஒரு நாள் சம்பளம் தானே கொடுத்தாங்க.
அமரன்ல நான் அப்படிதான் நின்னேன்.
நம்ம நாட்டுல இவனுங்கெல்லாம் சம்பளமே கொடுக்கல.
சம்பளமே கிடையாது எங்களுக்குலாம்.
அதாவது அது பிரச்சனை இல்ல. பட் ஆனா இது வந்து ஒரு நியாயமான கோரிக்கையா தான் இருக்குது. ஏன்னா ரெண்டாவது இப்ப நடிகர் சங்கத்துல இருந்து பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கும் சான்சஸ் இருக்கு. ஏன்னா நாங்க கேட்டோம், நீங்க ஏன் கொடுத்து பழகுனீங்க, நீங்க ஏன் கொடுத்து
ம். அப்போ குடுத்து பழகுன புரொடியூசர்ஸ் மேலயுமே அங்க தப்பு இருக்கு. ஏன்னா நீங்க கேட்கறாங்க கேட்கறாங்கன்னு குடுத்து குடுத்து தான் இன்னைக்கு பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் வந்து ஒரு படம் கமிட் ஆகி அந்த படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி அடுத்த படத்துக்கான ப்ரோமோவே ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து அஹெடா போயிட்டே இருக்காங்க. சோ ஒரு படம் வந்து அது வரதுக்கு முன்னாடி அடுத்த படத்துக்கான ஹைப் ஏத்துனா இந்த படம் அடி வாங்குதுல்ல. அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு.
கரெக்ட். அது ரொம்பவே ஒரு
இப்போ அது அது அந்த மாதிரி பாதிக்கப்பட்டதான் வாரிசு கூட.
ம்.
வாரிசு வரதுக்கு முன்னாடியே லோகேஷ் கனகராஜ் லியோ இது லியோ இருக்கு அப்படின்னு சொல்லி
லியோ வந்ததுனால வாரிசோட அந்த ஹைப் வந்து குறைஞ்சு போச்சு.
ஹைப். ஆனா அதே தான் திரும்பவும் நடந்தது. லியோ வரதுக்கு முன்னாடியே 68 வந்துருச்சு.
கோட்டு அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு.
கோட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சோ அப்ப அதுவும் இதுவுமே அடி வாங்குது.
அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் அதுக்கு அடுத்து பண்ண வேண்டியதெல்லாம் ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கோசரம் அடுத்து இவர் தான் பண்ண போறாரு எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள்லாம் நியாயமானதுதான், கரெக்ட், தப்பு இல்லை. பட் ஆனா அது ஒரு படம் இது பண்றப்ப ஆனா அது முடிஞ்ச அளவுக்கு டைரக்டர் வந்து பாதுகாக்க தான் பாக்குறாங்க.
ஆ.
இல்லைங்க ப்ராப்பரா அந்த படம் இதுக்கு. ஸோ லோகேஷ் வந்து நான் லோகேஷ் சார் வந்து நிறைய இன்டர்வியூஸ்ல பாக்குறப்ப கூட இல்ல அந்த படம் போயிட்டு இருக்கு, இப்ப நான் இதை பேச முடியாது, அது ரிலீஸ் ஆகட்டும் அப்புறமா நான் பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் ஒவ்வொரு அனௌன்ஸும் எல்லா இடத்துலயும் ஓப்பனாவே சொல்லியிருப்பாப்புல.
பண்ணிடு. ம். ஆ. பேசிக்கிறாங்க.
இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறப்பலாம் தளபதி 67 பத்தி சொல்லுங்க, லியோ பத்தி சொல்லுங்க அப்படின்ற பேசுறப்பலாம் இந்த படம் முடியட்டும், இந்த வாரிசு ஒண்ணு, ஏன்னா நான் இப்ப அப்டேட் கொடுத்து அதை பேஸ் பண்ணி போக ஆரம்பிச்சா வாரிசோட கலெக்ஷன் அடி வாங்கும் அப்படின்றது இப்போ ஒரு சில டேரக்டர்லாம் வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
காப்பாத்துறாங்க.
ஓகேவா? அப்படி பாக்குறப்ப நம்ம இந்த ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கான ஒரு இது வந்து எதுக்காகன்றது ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயம்தான். ஏன்னா இவங்களுக்கும் நடிகர் சங்கத்துக்கும் தயாரிப்பாளர்கள் சங்கத்துக்கும் இருக்கிற பிரச்சனை இல்ல, ப்ரொடக்ஷன்ல வேலை பார்க்குற அத்தனை யூனிட் ஆளுங்களுமே வந்து சம்பளம் இல்லாமல் உட்கார்ந்து இருக்கிறப்ப, ஏன்னா இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாபோ இல்ல வேற ஏதோ பிரைவேட் கம்பெனியோ பிடிக்குதோ பிடிக்கோ வேலைக்கு போயிட்டு இல்ல லைட் ஆஃப் ஆனாலும் கரண்ட் இருந்தாலும் இல்லைனாலும் நான் வாட்டு வேலை பார்க்கணும், எனக்கு சம்பளம் வரும் அப்படின்ற பட்சத்துல ஒரு யூனிட்கார லைட் மேன்னா லைட்டை தூக்கிட்டு போய் பிடிச்சி நின்னா மட்டும்தான் அவனுக்கு சம்பளம்.
கிடையாது.
ஒரு நாளைக்கு 800 ரூபாய், ஒரு நாளைக்கு 500 ரூபாய் வாங்குறவங்க கூட இன்னி வரையும் டிராவல் பண்ணிட்டு இருக்கா எவ்வளவோ படங்கள்ல.
ம்.
அப்படி இருக்கிறப்ப இந்த ஒரு 2 மாசம் ஷடவுன் இப்படி போட்டாங்கன்னா அப்ப எவ்வளவு பேர் பாதிப்பாங்க?
ஷட்டவுன் இன்னும் அஃபிஷியலா அனவுன்ஸ் பண்ணல.
இல்ல இன்கேஸ் அதுக்கான பேச்சுவார்த்தைகள் போறதே வந்து அது ஆரம்பத்திலே தடுத்திருந்தா இவ்வளவு பெரிய பேச்சுவார்த்தைகள் போக வேண்டாமேன்றதுதான் என்னோட விருப்பம்.
அதுக்கான பேச்சு போயிட்டு இருக்கு. வந்திருக்காது. ஸோ இப்படி இருக்கிறப்போ, இங்க எவ்வளோ பெரிய ஃபேமஸான ஸ்டார்ஸா இருக்காங்களோ, அதே மாரி தான் மலையாளத்துல வந்து பெரிய பெரிய ஸ்டார்ஸா இருக்காங்க. மோகன்லால், மம்முட்டி. அவங்களோட அதிகபட்ச சம்பளமே 8 கோடி ரூபாய் தான் ஒரு படத்துக்கு. ஸோ அப்ப வந்து அது ப்ரொடியூசருக்கும் நன்மை. அடுத்து படம் பண்றவங்க, அதாவது அவரு
இல்ல அதனாலதான் நீ சொல்றதுனாலதான் வந்து தமிழ் சினிமாவில வந்து ரேட், ஐ மீன் படங்களோட குவாலிட்டி கம்மியா இருக்கு, மலையாள படத்தோட குவாலிட்டி அதிகமா இருக்கு.
ஆ. அதிகமா இருக்கு.
நிறைய பேர் மலையாள படத்தை தேடி தேடி விரும்பி விரும்பி பாக்குறதுக்கான அர்த்தமே அதுதான்.
ஆ.
ஏன்னா நீ வந்து ஒரு நல்ல கதை எடுத்துட்டு போற, ஒரு ஃபிக்ஷன் கதை எடுத்துட்டு போற அப்படின்னா அதுக்கான ஆக்டரை நீ அப்ரோச் பண்ணினா, ஆனா அந்த அந்த ஆக்டர் வந்து உனக்கு சம்பளம் அதிகமா கேட்கறாரு, ஆனா அவர் டேட்டு தராரு அப்படின்னா நீ அந்த ஆக்டர் வச்சு எடுக்க தான் பாப்ப, உன் கதை எடுக்க பார்க்க மாட்டேன், வேற கதை எடுத்து சின்ன சின்ன படமா எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு தான் நீ பாப்ப.
ஆ. ம். ஆ. ஆ.
ஆனா வந்து மலையாளத்துல இப்ப பிரம்மயுகம் படம்லாம் வந்து மம்முட்டி நடிக்க வேண்டிய படமே இல்ல. அந்த படத்துல அவ்வளவு பிரேவா நடிச்சிருப்பாரு மம்முட்டி,
ஓ! ஓகே.
ஓகேவா?
ம்.
அந்த படத்துல எல்லாம் வந்து மம்முட்டி அவ்வளவு பிரேவா நடிச்சிருப்பாரு, அவ்வளவு ரேட்டு கம்மியா தான் வாங்கி நடிச்சிருப்பாரு. அந்த மாதிரி படங்கள்லாம் வெளில வர்றதுக்கு காரணம் பெரிய பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து ரேட்டு கம்மி பண்ணிட்டு ஓகே நம்ம படமா படமா வெளில வரட்டும், வெளியில ஒரு ப்ராடக்ட் வெளில வரட்டும் அப்படின்னு பாக்குறாங்க.
ஆ. ஆ.
பட் இங்க அது இல்ல.
இல்ல.
ஒரு படம் எடுத்தா இப்ப வந்து
அதாவது இங்க அவங்களுக்கே வந்து பெரிய ஹீரோஸ்க்கே வந்து பெரிய பொறுப்புகள்லாம் இல்லை. நான் நடிக்கிறேன், எனக்கான சம்பளத்தை நான் வாங்கிட்டு போயிடுறேன், அது ஓடுதுன்றது வந்து எல்லாருமே வெளி உலகத்தை சொல்லிக்கலாம்.
ம்.
நான் ஓடணும்னு நினைக்கிறேன், போறேன், ப்ரொமோஷன் பண்றேன், அது எல்லாமே அப்பாற்பட்ட விஷயம். பட் ஆனா கொஞ்சம் அமௌண்ட்டை கம்மி பண்ணி கொடுத்துட்டு படத்துக்கான குவாலிட்டி அதிகமா கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா தமிழ் சினிமாவும் எல்லா இடத்துலயும் பேசப்படும்.
ம்.
ஏன்னா தெலுங்குல இருந்து வந்த பாகுபலி இப்போ வரைக்கும் நம்ம தமிழ் சினிமால பேசப்படுதுன்னா அதை நம்மளாலே பண்ண முடியும்.
ஆனா அதே மாதிரி ஒரு நம்ம நாட்டுல, நம்ம தமிழ்நாட்டுல வந்து ரொம்ப ஃபேமஸா இருந்த பொன்னியின் செல்வன் எடுக்கிறப்போ, அதுல செகண்ட் பார்ட் ஃப்ளாப்பு.
ஸ்டாப். ஏன்னா இவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட வச்சு பண்றப்ப கதை களத்தையே மாத்தி இருக்காங்க.
மாத்திட்டாங்க.
எதுக்காக அந்த கதை களத்தை மாத்தணும், ஏன் மாத்தணும்?
இங்க இப்போ தமிழ் சினிமால என்ன நிலைமை இருக்குன்னா, ஒரு டைரக்டர் அவர் மைண்ட்ல இருக்கிற கதைய பண்றத விட, ஒரு ஆக்டருக்காக கதை பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. சோ அதுதான் எங்க பிரச்சனையே.
எல்லாம் அப்படி மாறிடுச்சு. அப்ப மொத்தமா மாறிடுச்சு எல்லா டைரக்ஷனுமே. இப்ப நான் வந்து இவரை வச்சு படம் பண்ணா போதும் அப்படின்ற பட்சத்துல எல்லாருமே போறப்ப, சோ அவருக்காக நான் என்ன எழுதுனேன், என் ஸ்கிரிப்ட் பக்காவா இருந்தாலும் இல்ல அவருக்காக நான் இந்த இடத்துல பாட்டு வைக்கணும், நான் இந்த இடத்துல ஒரு டான்ஸ் வைக்கணும், இந்த இடத்துல ஒரு மாஸ் ஃபைட் வைக்கணும் அப்படின்ற ஒரு பட்சத்துல போயிட்டு இருக்கு.
ம். Action sequence.
ஸோ அது எல்லாமே ஒரு வருத்தமான ஒரு செயல்கள்லாம்.
ஒரு சினி எந்தூசியாஸ்டா, அஸ்பைரிங் ஃபிலிம் மேக்கர்ஸா நாங்க எங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவை தான் இந்த இடத்துல நாங்க எடுத்து வச்சிருக்கோம். இது எந்த வகையிலுமே வந்து இங்க தப்பு நடக்குது, இங்க வந்து இங்க கரெக்டா இருக்காங்க, இவங்கள பார்த்து இவங்கள பண்ணுங்க அப்படி நாங்க எதுவுமே சொல்ல வரல. எங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூஸ், எங்களோட கருத்துக்கள் தான் நாங்க இங்க ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ இதை பிடிச்சிருந்தா நீங்க பாருங்க. நாங்க ஏதாவது தப்பா பேசியிருந்தா அதை கமெண்ட்ல கூட சொல்லுங்க. மற்றபடி
கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபுல் வீடியோ பாருங்க. இன்னும் இதே மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கும் நாங்கள் ஒரு ஒரு கண்டென்ட்டா வைஸ் நாங்கள் வந்துகிட்டே இருப்போம். ஸோ சினிமால இப்படி ஒரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, இதை பத்தின ஒரு அவேர்னஸ் மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்துலதான் மேபி இதை பாக்குற பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாத சில பேருக்கு வந்து இது ரீச் ஆகுது, இதனால நான் ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றது எல்லாமே வந்து அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு ஆடியன்ஸும் நாங்க இங்க உட்காந்து இப்படி ஒரு ஷோ பண்றதுக்கு, இந்த டைம்ல இந்த வேலையில பண்றதுக்கு எங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் தான், அது அவங்களுக்கு போய் ரீச் ஆகுது அப்படின்ற பட்சத்துல. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து உங்களுக்காக நாங்க சொல்ல காத்துட்டு இருக்கோம். ஸோ சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க, அப்பதான் எங்களால வீடியோ தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியும். ரெகுலரா சொல்ற மாதிரி நாங்க ஒரு வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கோம்னா ஸோ அதுக்கான பெருசா நாங்க பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு பட்ஜெட்லாம் இல்லாம, ஸோ இது எந்த அளவுக்கு மக்களுக்கு போய் ரீச் ஆகுது, எப்படி ஆகுது அப்படின்றத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்காக கமெண்ட் பண்ணீங்கன்னா ரொம்பவே எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்ல வேற ஏதாவது டாபிக் எடுத்து பேசுங்க. நாங்க கிட்டத்தட்ட ஒரு 6 எபிசோடா பண்ணிட்டு அந்த 6 எபிசோட்லயும் நாங்க சொல்லியிருக்கோம், ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச கண்டென்ட் எடுத்து பேசுங்க, இந்த ஒரு கண்டென்ட்டை பத்தி பேசலாமே, இப்படி ஒரு விஷயம் நடக்குது இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு பேசலாமே, மக்களுக்கு இது ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணலாமே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ மறக்காம Zenus Entertainment க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேற
என்னடா இவங்க ரெண்டு பேரும் மட்டுமே பேசிட்டு இருக்காதுன்னு நினைக்காதீங்க. எனக்கு தெரியல, அதனால அவங்கள பேச விட்டு நான் கவனிச்சுட்டு இருந்தேன்.
அதுதாங்க நம்ம ஷோ. அவருக்கு தெரியாது, ஸோ அதனால தெரியாததை தெரிஞ்சுக்கோ, புரியாததை புரிஞ்சுக்கோ.
புரியாத
அது மட்டும் எங்க பேசுறதுக்கு இடம் தராங்க? இன்னும் கடைசி நேரத்துல தான் பேசுறதுக்கு டைம் கிடைக்குது.
ஓகே, நன்றி, வணக்கம்.
பாய், குட் நைட்.
ஆரம்பத்துல வணக்கம், முடிவுல எண்டு.
அமுகு டுமுகள் அமால் டுமால். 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 அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால்.